இங்கே பாருங்கள், நயன்தாராவோட பொண்ணோட kuttinga. நயன்தாராவோட பொண்ணு இது, அதோட kuttinga. ஒன்றும் பண்ணலடா, ம் ஒன்றும் பண்ணல. இங்கே பாருங்கள், இப்போவே சோறு சாப்பிட்றாங்க. கண் முழிச்சிட்டாங்க. ஒன் மந்த் ஆக போகுது. அட அவங்க அம்மாவுக்கு பாருங்கள், சாப்பாடு போட்டு வச்சேன் வந்து எல்லாம் இதுங்க சாப்பிடுங்க. சாப்பாடெல்லாம் ம் சாப்பாடெல்லாம் வந்து இந்த அந்த zebra இருக்குல்ல, இதுதான் zebra. இந்த ஜீப்ராவும் இந்த இந்த கருப்பை கருப்பாக இருக்கான் பாருங்கதா, கருவாயன். இவன் எல்லாம் இப்பயே வந்து சோறு சாப்பிட்றதா? ஆ இப்போ தான் இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை, ஒரே சண்டை வேறு இவங்களுக்குள்ள. ஃபைட்டு, செம்ம ஃபைட்டு. இதான் இவங்க இருக்காங்க பாருங்கள், செம்ம ஃபைட்டு. இவங்கெல்லாம் பையன், அழகு பையன், கிரே கலரு, வாய் கருப்பு, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கருவாயன் செம்ம. இது zebra குட்டி. இது இது zebra வந்து ஃபீமேலு. இந்த கிரே கலர் இருக்குது பாருங்கள், செம குறும்பு. இது வந்து ஃபீமேலு ஒயிட்டு. அந்த கருவாயன் இருக்கான் பாருங்கள், செம தில்லு அவன், செம தில்லு. ம் அவன் பையன் இங்கே பாருங்கள், இவனும் இவன் பொண்ணு, இது பையன், கிரே கலர். இந்த வீட்டுக்கு கரண்ட் இல்லைங்க, கரண்ட் இல்லை. இந்த கட்டிலு கட்டியில் போய் படுத்துக்கிறாங்க. சரி போய் படுத்துக்கங்க, போங்கடா, போங்க சாமி, போங்கடா செல்லங்களே. இப்போவே இல்லை பேசுகிறது என்ன, சண்டை போடுறது என்ன, இவங்களும் செமையாக பேசுகிறாங்க, செமையாக பேசுகிறாங்க. அங்கே பாருங்கள், சண்டை பாருங்கள், சண்டை பாருங்கள், நீங்களே பாருங்கள், என்ன சண்டை பாருங்கள், சண்டை. யார் சண்டை போடுறது? ம் ம் யார் குலைக்கிறது? அம்மா கருவாயன் தான் குலைக்குது, கருவைக்குட்டி, கருவைக்குட்டி தான் குலைக்குது. ஆ இந்த பசங்கன்னாவே ஒரு அதிகாரமும் ஒரு வீரமும், ஆ என்ன சொல்கிறது போங்க. ஆஹா, மிரட்டுறது பாருங்க, இப்போவே ஒரு மிரட்டல் உருட்டல். ம் ஏண்டா பசிக்குதா என்ன? அடாடா, இரு, வரிக்கை எடுத்துகிட்டு வரேன், வரிக்கை எடுத்துகிட்டு வரேன் குட்டி, வரி போய் வரிக்கை எடுத்துகிட்டு வரேன். பத்தலை. ம்.